ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு. குட்டிகள்னு பார்த்தா அனைத்துமே கிடா குட்டிகள். மொத்தம் 80 குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டியோட விலை அப்படின்னு பார்த்தோன்னா ஜோடி 14,000 முதல் 16,000 வரை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்பினா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது.